ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னவென்று தெரியவில்லை. உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய உயிரான துணை ஒருவர் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நினைப்பது மட்டும் அல்லாமல் உன்னை நினைத்து மிகவும் ஆழ்ந்த வேதனையில் அழுது கொண்டு இருக்கின்றார். என்னப்பா வாழ்க்கை, என் துணையை என்னுடன் சேர்த்து வையுங்கள். இத்தனை நாட்களாக நான் பிரிந்து கஷ்டப்பட்டது போதும். அவளுடன் இருந்த நாட்கள் மிகவும் இனிமையான நாட்களாக இருந்தது. இப்பொழுது தன்னந்தனிமையில் நிற்கின்றேனே என்று மிகவும் வருத்தத்தில் உன்னுடைய துணை இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகின்றது. ஒவ்வொரு மனிதனின் கையிலும் அழகான வாழ்க்கை இருக்கின்றது. அதை வளப்படுத்தும் நம்பிக்கை எனும் வானவில்தான் தோன்ற மறுக்கின்றது. நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் நடந்து போய் விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து தங்கமே. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. உன்னுடைய துணை உன்னை நினைத்து அழுவதால் அனைத்தும் சரியாகி விடும் என்று நினைக்கின்றார். ஆனால் நிச்சயம் சரியாகி விடும். உன் மனதை மாற்றுவதற்காகத்தான் இவையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. நீ கூறுவது எனக்கு புரிகின்றது தங்கமே. வானத்தைப் போல பெரிய இன்பம் வேண்டாம் அப்பா. நட்சத்திரம் போல சின்ன சின்ன இன்பமாவது என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் தாருங்கள் என்றுதானே கேட்கின்றாய். வாழ்க்கை அழகாய் மாறிட உனக்கு நான் அனைத்தையும் தருகின்றேன் தங்கமே. எனது நாக்கு எனது இஷ்டம் என்று நீ ஒரு நாளும் பேசி விடாதே. பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் போது உங்களது வார்த்தைகள் குறித்து பயந்து கொள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தராதவரை நானும் தருவது இல்லை. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை தங்கமே.
உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலம் கனிந்து வரும். பொறுமை கொள். உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும் நீ இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம் பேசி திரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமே அனுபவிப்பார்கள். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாய் நம்பும் உன் இறைவன் கவனிக்காமல் விட்டு விடுவேனா என்ன? நீ அவர்களை மன்னிக்காதவரை உன்னுடைய அப்பன் முருகன் நானும் மன்னிக்க மாட்டேன் தங்கமே. உன் அப்பா என்றும் உன்னுடனே இருப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.